வாங்க தமிழ் நேயர்களே, தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இது தங்கம் வாங்குவதற்கு சரியான நேரமாக கூட பார்க்கப்படுகிறது. அந்த அளவுக்கு தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் இந்த வாரத்தில் மிக கடுமையான சரிவுகளை சந்தித்து வருகிறது. அதே போல் இன்றும் தங்கத்தின் விலை கடுமையான சரிவில் காணப்படுகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் நூத்தி பதினேழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. பத்து பைசா விலை சரிவுடன் நூத்தி பதினேழு ரூபாய் எண்பது பைசாவாகவும், எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ரூபாய் இருபது பைசாவாக காணப்பட்டது. எண்பது பைசா விலை சரிவுடன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாய் இருபது பைசாவாகவும், பத்து கிராமின் விலை ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பதாக காணப்பட்டது. ஒரு ரூபாய் விலை சரிவுடன் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாயாக காணப்படுகிறது. நூறு கிராம் பதினோராயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை சரிவுடன் பதினேழாயிரத்தி எழுநூத்தி எண்பதாகவும், ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி தொள்ளாயிரமாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலை சரிவுடன் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து எட்நூறு ரூபாயாக காணப்படுகிறது. ஒரு லட்சத்து இருபதாயிரம் ரூபாயில் காணப்பட்டது. இப்படி சரிவில் காணப்படும் வேளையில் மேற்கொண்டு நமக்கு வருகின்ற வாரத்தில் ஏற்றம் என்று பார்த்தால் ரெண்டாயிரமும், சரிவு என்று பார்க்கும்போது அதிகபட்சமாக நான்காயிரம் இல்லை ஐயாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இதே வேளையில் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி ரெண்டாக காணப்பட்டது. அறுபது ரூபாய் விலை சரிவுடன் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாவும், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி பதினாறாக காணப்பட்டது. நானூத்தி எண்பது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாகவும், பத்து கிராம் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி இருபதாக காணப்பட்டது. அறுநூறு ரூபாய் விலை சரிவுடன் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி இருபதாகவும், நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எண்பதாயிரத்தி இருநூறாக காணப்பட்டது. ஆறாயிரம் விலை சரிவுடன் ஒன்பது லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து இருநூறு ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் இது எண்பதாயிரத்துக்கு மேல் காணப்பட்டது. இப்போ எழுபத்தி ஏழாயிரத்தில் காணப்படுவது. மேற்கொண்டு நமக்கு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் என்று பார்த்தால் அதிகபட்சமாக ஆயிரத்து ஐநூறும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக நான்காயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது வரவிருக்கும் வாரத்தில். இதே வேளையில் இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விலை சரிவுடன் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாக காணப்படுகிறது. நீங்கள் தமிழ் கோல்ட் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. நானூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிவுடன் எழுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி நாற்பதாக உள்ளது. இதே வேளையில் பத்து கிராமின் விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்து எட்நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி ஐம்பது ரூபாய் விலை சரிவுடன் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூறு ஆகும். நூறு கிராம் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி எட்டாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை சரிவுடன் எட்டு லட்சத்து தொண்ணூத்தி மூன்றாயிரமாக காணப்படுவது. மேற்கொண்டு ஏற்றம் என்று பார்த்தால் வரவிருக்கும் வாரத்தில் ஆயிரத்தி இருநூறும், சரிவு என்று பார்க்கும்போது நான்காயிரத்திலிருந்து நான்காயிரத்தி நானூறு ஐநூறு வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. சென்னையில் தங்கம் விலையானது படிப்படியாக குறைந்து வரும் நிலையில் இன்று ஒரே நாளில் இருபத்தி ரெண்டு தங்கத்தின் விலையானது சவரனுக்கு நானூத்தி நாற்பது ரூபாய் சரிந்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரையினால ஆறு நாட்களில் மட்டும் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு முன்னூத்தி ஐந்து ரூபாய் சரிந்து காணப்படுகிறது. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலையானது ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் என்கிற சரிவில் காணப்படுகிறது. இது மேற்கொண்டு தொடர்ந்து சரிவதற்கான வாய்ப்புகள் வரவிருக்கும் வாரத்திலும் சிறப்பாகவே அமைந்துள்ளது என்பதே இன்னொரு நிதர்சனமான உண்மை.